ஆ ஐயோ, உடம்பெல்லாம் வலிக்குதே, வயிறு ரொம்ப வலிக்குதே. என்னங்க அங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது. ஆ
ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? அதான் மோனிகா டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்கால, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆ வாங்க டாக்டர், உள்ள வாங்க.
வாங்க டாக்டர் வாங்க, என் மனைவியை கொஞ்சம் பாருங்க.
ஆ? ஒன்னும் அவ்வளவு பாக்குற மாதிரி ஒண்ணும் இல்லையே மூஞ்சி.
டாக்டர், நான் உங்களுக்கு என்ன வியாதின்னு பார்க்க சொன்னேன், அவங்க முகத்தை பார்க்க சொல்ல.
ஐயோ, எனக்கு முடியலையே, உடம்பெல்லாம் வலிக்குதே. ஆ ஆ ஆ
அவங்கள பார்க்கும் போது இன்னும் ஒரு பெரிய வியாதி மாதிரி தெரியுது. அவங்கள உடனே ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஃபுல் செக்அப் பண்ணணும்.
ஆ என்ன சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, என்னால முடியல. ஆ
சரிங்க டாக்டர், போகலாம்.
சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
ஆ என்ன இது, என்ன விட்டு எல்லாரும் கிளம்புறாங்க? ஐயோ அப்பா, ஆ ஆ ஆ ஆ அப்பா. ஆ டாக்டர் சீக்கிரம் எனக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது. ஆ
ஆ, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டல, நான் செக் பண்ணணும், வந்து உட்காரு.
ஐயோ உடம்பெல்லாம் வலிக்குதே, வலி வலிக்குதே. ஆப்பா ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஏன் இங்க நிக்கிறீங்க? வெளியில போய் வெயிட் பண்ணுங்க. உங்க அம்மா செக் பண்ணிட்டு நான் என்னன்னு சொல்றேன்.
சரி டாக்டர், நீங்க செக் பண்ணிட்டு நாங்க வரோம்.
அவங்கள ஃபுல்லா பாடி செக்அப் பண்ணியாச்சு. நீங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ரிசல்ட் வரதுக்கு நேரம் ஆகும். நானே வீட்டுல எடுத்துட்டு வந்து ரிசல்ட்டை கொடுக்குறேன்.
சரிம்மா, அப்ப வீடு கிளம்பலாம்.
சரிங்க டாக்டர், நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்க ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ஆ
ஆ முடியலையே, வலிக்குதே.
அம்மா, அதான் டாக்டர் ரிப்போர்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களே, நீ படுத்து ரெஸ்ட் எடுமா, வா.
ஆ ஆ அம்மா அப்பா ஐயோ ஆ
அம்மா அங்க பாருங்கம்மா, டாக்டர் ரிப்போர்ட்டோட வந்துட்டாங்க. டாக்டர் ரிப்போர்ட் எப்படி?
ரிப்போர்ட் எல்லாம் வந்துடுச்சு. உங்க அம்மாக்கு ஒரு பெரிய வியாதி இருக்குது. நாளைக்கே ஆபரேஷன் பண்ணணும், அப்பதான் காப்பாத்த முடியும்.
இல்ல டாக்டர், இது பொய்ன்னு சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, பொய்ன்னு சொல்லுங்க. நீங்க பேசுறது பொய் தானே டாக்டர், பொய்ன்னு சொல்லுங்க.
சும்மா இருமா, நான் ஏன் போய் சொல்லணும்? ரிப்போர்ட் சொல்லுது இல்ல. இந்த பாரு, நாளைக்கே ஆபரேஷன் பண்ணணும், ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். வேணும்னா கூட்டிட்டு வந்து ஆபரேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு தெரியாது.
என்னது ஒரு லட்சம் ரூபாவா? டாக்டர், ஒரு லட்சத்தை விடுங்க, என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கூட இல்ல.
ஐயோ எனக்கு உடம்பு முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆ எனக்கு வலிக்குது.
சரி சரி கத்தாதம்மா, திரும்ப உனக்கு ஒரு ஊசி போட்டு போறேன்.
ஆ
சரி, இப்போ ஒரு ஊசி போட்டிருக்கேன், வலி எல்லாம் இருக்காது, பாத்துக்கோங்க, நான் வரேன்.
என்னங்க எப்படின்னா என்னை காப்பாத்துங்க, கடன் உடனே வாங்கி என்னை காப்பாத்திடுங்க. என்னங்க
சரி சரி, என்ன பண்றது? ஆஹ் இந்த வீடை வித்து அதுல வர காசுல உனக்கு வைத்தியம் பார்த்துடலாம்.
ஏங்க வீடை வித்துட்டீங்கன்னா அப்ப நம்ம எங்கங்க தங்குவோம்?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நான் சேட்டம்மாக்கு கால் பண்றேன். ஹலோ சேட்டம்மா, நான் வீடு விற்கிறேன் சேட்டம்மா, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
அரே என்ன சேட்டம்மா வர சொன்னேன்?
சேட்டம்மா, இந்த வீடை விற்கலான்னுக்கிறேன், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தரீங்களா?
அரே இந்த வீட்டுக்கு அஞ்சு லட்சம் கேக்குற, அதெல்லாம் முடியாது. நாலு லட்சம் தரேன், இந்தா ரெண்டு லட்சம் வாங்கிக்கோ.
என்னங்க சேட்டம்மா வெறும் ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க, இது எப்படி பத்தும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப ரெண்டு லட்சம் வாங்கினல, இதை வச்சுக்கோ. நான் வீட்டுக்கு போய் ரெண்டு லட்சம் எடுத்துன்னு வரேன். அதுக்குள்ள நீ வீட்டை காலி பண்ணு.
ரெண்டு லட்சம் இருக்கு, இன்னும் ரெண்டு லட்சத்தை கொடுத்து அவங்க வீட்டை காலி பண்ண சொல்றாங்களே, இப்ப நம்ம எங்க போவோம்?
அப்பா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம அதை படி செஞ்சோம்னா இந்த வீட்டை நம்ம காலி பண்ணவே தேவையில்லை. இங்க வா.
எனக்கு உடம்பு முடியல, இருந்தாலும் நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
சரிம்மா.
அப்பா,
நம்ம வந்திருக்கிறான், இதுல ரெண்டு லட்சம் இருக்குது, எத்தனை வீட்டை காலி பண்ணுங்க.
நான் மோகினி பிசாசு வந்திருக்கேன்.
என்னது மோகினி பிசாசா? அப்ப இந்த வீட்டுல பிசாசு இருக்கா?
இந்த வீட்டு ஓனர் நான் சாப்பிட போறேன்.
மோகினி பிசாசு, மோகினி பிசாசு, இந்த வீட்டு ஓனர் நாங்க இல்ல, அதோ இருக்காங்களே அந்த சேட்டு ஆண்டி தான்.
நான் சீக்கிரம் இந்த வீட்டு ஓனரை சாப்பிடணும்.
ஏய், பேய் பிடிச்ச வீட்டை என் தலை மேல கட்ட பாக்குறீங்களா? எனக்கு இந்த வீடு வேணாம், என் ரெண்டு லட்சம் கொடுங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஐயோ மேடம், நான் காசெல்லாம் கொடுக்க முடியாது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து இந்த வீட்டை எடுத்துக்கங்க, இல்லைன்னா கம்முன்னு விடுங்க.
சைத்தானுங்க நல்லா ஏமாத்திடுச்சுங்க. ஏய், ஒழுங்கு மரியாதை எனக்கு அந்த ரெண்டு லட்சத்தை கொடு.
நான் சீக்கிரம் இந்த வீட்டு ஓனரை சாப்பிடணும்.
ஐயோ, எனக்கு காசு வேணாம், ஒண்ணும் வேணாம், ஆள விடுறா சாமி.
அப்பா, இப்பதான் நமக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைச்சிருச்சுல, வாங்க அம்மாவை போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடலாம்.
ஆஹ் சரி வாமா போலாம்.
ம்.
ஐயோ, மறுபடியும் என்ன விட்டுட்டு போறீங்க? இருங்க, நானும் வரேன்.